டவுன் வண்டியில போனா நகர பேருந்து வண்டியில ஆண்களுக்கு போனா காசு, பெண்களுக்கு போனா காசு.
இந்த பொம்பளை பிள்ளை தான் தெரியும் அவனுக்கு. மற்ற பேர் நினச்சிக்குவாங்க.
அது பேர் விடியல் பயணம்னு பேர். விடியல் பயணம் பேர். அது ரெண்டாவது கையெழுத்து. மூணாவது கையெழுத்து, நம் வீட்டுல படிக்கிற பெண் பிள்ளை 10வது முடிச்சுட்டு நீ இனிமே நிறுத்தாத, +2 முடிச்சுட்டு அவனை நிறுத்தாத, அந்த பெண்ணை நான் கல்லூரியில படிக்க வைத்து பட்டதாரியாக ஆக்குகிறேன், அதற்குரிய கட்டணத்தை நானே கட்டுகிறேன் என்பது மூணாவது கையெழுத்து. அதுக்கு பேர் புதுமை பெண் திட்டம்னு கையெழுத்து. நாலாவது, 10 வருஷம் இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்த பொழுது இந்த மகளிர் வாங்கின கடன், மகளிர் சுய உதவி குழு, அது உற்பத்தி பண்ற பொருள் விற்க முடியல.
அண்ணனை எடுப்போம்.
ஏன்னா கொரோனா, யார் முகமும் ஆக்காத காலம். 3 வருஷத்துக்கு முன்னாடி மறந்துட்டோம். நாம வருஷம் வண்டி மறந்துட்டோம். சிரிச்சா பல்லு இருக்குதா பல்லு இல்லையா மாஸ்க் எல்லாம் நான் போட்டு அந்த கண்ணுக்குட்டிக்கு மூஞ்சி போட்டு போடுவார். அது மாதிரி மாஸ்க் போட்டு. அந்த காலகட்டங்களில கொடுத்ததுதான் இந்த 4000. அதுக்கு அடுத்தது இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரிகள் யார் கையும் அவர்கள் ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கஷ்டப்படுறாங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்படுறாங்க.